பதவியை பறித்த எடப்பாடி பழனிசாமி வேலையை காட்டிய செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் ஈரோட்டில் பரபரப்பு. டிடிவி தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோருடன் இணக்கமாகிய ஏ.கே. செங்கோட்டையனின் பதவியை அதிமுக பொதுச் செயலாளர் பறித்து உத்தரவிட்டுள்ளார். இதனால் இபிஎஸ் செங்கோட்டையனின் ஆதரவாளரிடம் எதிர்ப்பை சந்தித்து இருக்கிறார். தமிழ்நாடு அரசியல் களத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் செயல்பாடுகள் சமீப காலமாக மிகப்பெரிய அளவில் கவனிக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக கட்சியின் விதிகளுக்கு எதிராக செயல்பட்ட முன்னாள் அமைச்சர் ஏ.கே. செங்கோட்டையன் கட்சி பதவி பறிப்பில் ஈடுபட்டது மிகப்பெரிய கவனத்தை பெற்றது. இந்த விஷயத்திற்கு பின்னர் செங்கோட்டையன் என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்பது தெரியாமல் அதிமுக தலைமையும் அமைதி காத்து இருந்தது. இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜை ஜெயந்திக்கு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ஆகியோர் நேரில் சென்று மரியாதை செலுத்தினர். இதனால் கட்சியின் விதிமுறைகளை மீறி செயல்பட்டதாக செங்கோட்டையனுக்கு எதிராக போர்க்கொடி எழுந்தது. இந்த பரபரப்பு சூழலில் செங்கோட்டையனை கட்சியின் பொறுப்பிலிருந்து பறித்து அதிரடியாக அதிமுக தலைமை உத்தரவிட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்கும் செங்கோட்டையனின் அலுவலகத்தில் அதிமுக போஸ்டரில் இருக்கும் எடப்பாடி பழனிசாமியின் முகம் மறைக்கப்பட்டு அதில் ஜெயலலிதாவின் படம் கூடுதலாக ஒட்டப்பட்டுள்ளது. கோவையின் விவசாயிகள் முன்னெடுத்த நிகழ்ச்சியில் கட்சியின் மூத்த தலைவர்கள் இல்லை என செங்கோட்டையன் எதிர்ப்பு தொடங்கி இன்று அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவரின் அரசியல் நகர்வுகள் கவனிக்கப்பட்டு வருகின்றன.